தமிழ்நாட்டில் 90% ரேஷன் கடைகளில் கருவிழி பதிவு திட்டம் நடைமுறைக்கு வந்திருப்பதாக உணவுப் பொருள் வழங்கல் துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். முழு விவரங்களை செய்தியாளர் தீபாவிடம் கேட்டு பெறலாம். தீபா, கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணலாம்.
தமிழ்நாட்டில் 90% ரேஷன் கடைகளில் கருவிழி பதிவு செய்யும் திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது என்று உணவுப் பொருள் வழங்கல் துறை தெரிவித்திருக்கிறது. ரேஷன் கடைகளில் விரல் ரேகை பதிவு சரி பார்ப்பதில் சில சிக்கல்கள் ஏற்பட்ட நிலையில் மற்ற மாநிலங்களில் தற்போது கருவிழி பதிவு முறை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்திலும் தற்போது 90% ரேஷன் கடைகளில் கருவிழி பதிவு திட்டம் நடைமுறைக்கு வந்துள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மானிய விலையில் உணவுப் பொருட்கள் ரேஷன் கடைகள் மூலம் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த பொது விநியோகம் கணினிமயமாக்கப்பட்ட பின் பேப்பர் குடும்ப அட்டை மாற்றப்பட்டு தற்போது ஸ்மார்ட் கார்டு அட்டைகள் வழங்கப்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் கடந்த சில ஆண்டுகளாகவே பயோமெட்ரிக் முறையால் வயதானவர்களுக்கு சரிவர தங்களின் கைரேகை பதிவு செய்யப்படவில்லை என்பதால் இந்த பயோமெட்ரிக் பதிலாக கருவிழி மூலமாக இந்த ரேஷன் பொருட்கள் வாங்கலாம் என தமிழக அரசு தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தற்போது விரல் ரேகை மின்னணு பதிவேட்டிற்கு பதிலாக கருவிழி பதிவு மூலம் ரேஷன் பொருட்களை பெறும் முறையை தமிழக அரசு தொடங்கியுள்ளது. இதன் மூலமாக 90% ரேஷன் கடைகளில் தற்போது கருவிழி மூலம் ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வருவதாகவும் விரைவில் 100% இது எட்டப்படும் என்றும் உணவுப் பொருள் மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை இது குறித்து தெரிவித்திருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி தீபா.